சொல்லி சொல்லுவாங்க. அதில் கல்வியை வந்து நமது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. தமிழக பட்ஜெட் வரலாற்றிலேயே பள்ளி கல்வி துறைக்கு மட்டும் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி முத முதல்ல ஒதுக்குனது இந்த பட்ஜெட்டு தான். நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர் மேலே உள்ள நம்பிக்கை வச்சு செஞ்சிருக்கார். ஏன்னா அவரும் வந்து ஓடி ஆடி எப்படி திருவெறும்பூர் தொகுதியில் சந்து பொந்துலாம் ஓடி ஆடி உழைச்சிக்கிட்டு இருக்காரோ, இன்றைக்கி வந்து இந்த பள்ளிக்கல்வித்துறையை வந்து நம்ம பிள்ளைங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு அந்த அளவுக்கு கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கார். தமிழக முதல்வர் தளபதி அவர்களுடைய இந்த கல்வி எல்லா எல்லா நிலையிலும் எல்லா மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற அவருடைய கனவை நினைவாக்கும் விதமாக ஓயாது உழைத்து கொண்டிருக்கின்ற பள்ளிக்கல்வித்துறைய அமைச்சருடைய உழைப்பினால் தான் இந்த அரசு பள்ளிகள் இன்றைக்கு வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கு. நீங்கள் பாருங்களேன், நீங்கள் அரசு பள்ளிகளை போய் ஒரு ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் போய் சேர்க்க முடியாத அளவுக்கு அந்த நிலையை உயர்த்திருக்கிற நம்ம மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். இன்றைக்கி கூட காட்டில் ஒரு அரசு பள்ளியில் ஒரு சீட்டு கேட்குறாங்க. எங்கள் எங்கள் ஒரு வட்ட செயலாளர் எங்கள் வட்ட செயலாளர் கேட்குறாரு, அரியமங்கலம் வட்ட செயலாளர். நான் நீலமானட்ட போய் என்ன இந்த மாதிரி கேட்குறாங்கண்ணே, ஒரு பரிந்துரை கடிதம் கொடுங்கண்ணே அரசு பள்ளிக்கு. அந்த அளவுக்கு தரத்தை உயர்த்தின ஒரே அமைச்சர் எங்களுடைய அமைச்சர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். நீங்கள் சமீபத்தில் நம்முடைய தமிழக முதல்வர் வந்து க கடந்த மாதம் பிப்ரவரி மாதம் வந்து கடலூர் மாவட்டத்தில் பெற்றோர்களை கொண்டாடுவோம் பெற்றோர்களை கொண்டாடுவோம்னு ஒன்று நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். அதில் தளபதி பேசும்போது என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, தம்பி மகேஷ் பதவியில் இருக்கும் காலம் பள்ளிக்கல்வித்துறையின் பொற்காலம் என்று குறிப்பிடுகிறார். அப்போ எந்த அளவுக்கு எவ்வளோ சிறப்பாக செயல்பட்டு இருக்கார் பாருங்கள். நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு வச்சுக்கங்களேன், அந்த பையன்கள்ட்ட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட போய் நீங்கள் கேளுங்களேன், உங்களுடைய தலைமை ஆசிரியர் பேர் என்னன்னு சொல்லி கேளுங்களேன், தெரியலன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே சமயம் உங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பேருன்னு சொன்னால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்று உறக்க சொல்லும் மாற்றத்தை உருவாக்கியிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை. உண்மையில் மா இனி வருங்காலங்கட்டங்களில் பள்ளிக்கல்வித்துறையை இரண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு முன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு பின் என்று தான் பிரிச்சுக்கலாம். இனி யார் இந்த துறைக்கு வந்தாலும் இவர் செஞ்சதை ரெஃபர் பண்ணாமல் யாரும் சாதனை செய்ய முடியாத அளவுக்கு இந்த பள்ளிக்கல்வித்துறையை உயர்த்தி பிடித்திருக்கிற நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள். இறுதியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த தொகுதி ஸ்டார் தொகுதி. இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏழு முறை வெற்றி பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் நீங்கள் வந்து இந்த மண்ணினுடைய மைந்தர் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பிள்ளை ரெண்டு முறை வெற்றி அடைய வச்சிருக்கீங்க. ஹாட்ரிக் வெற்றியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் வெற்றி பெறுவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஆனால் இவருடைய செஞ்ச சாதனையினால தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திமுக திமுக தவிர வேறு யாரும் இங்கே வெற்றி பெறாத அளவுக்கு அந்த அளவுக்கு வெற்றி சாதனை செஞ்சிருக்கிற செஞ்சுட்டு இருக்காரு நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர். ஆகையால் உங்களுக்கு வந்து கெஞ்சி கேட்டுக்கொள்வதுதான், சாதனைகள் நம்ம தொடர்ந்து செஞ்சுருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் அதிமுக ஆட்சி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தான் வந்து ஓட்டு கேட்டு வந்தாங்க. ஆனால் நீங்கள் ஓட்டு போட்டிங்களா? அவங்கள தோக்கடிச்சிங்களா? நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி சில்லற வாக்கு வித்தியாசத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெற்றி அடைய வச்சிங்களா? ஆனால் அவங்க செஞ்சது சாதனை கிடையாது, வேதனை தான் அதிமுக ஆட்சியில். அதனால் வந்து அவங்க ஓட்டுக்கு அவங்கள நிராகரிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் வந்து பெரும்பாலான வாக்கு வித்தியாசத்தை வச்சுக்கோங்க. இப்போ வந்து நாலு வருஷம் நம்ம தொடர்ந்து தளபதி அவர்கள் ஆட்சி தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில் சொன்னதையும் செஞ்சிருக்காரு, சொல்லாதையும் செஞ்சிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தையும் நிறைய சாதனைகள் செய்ய இருக்கிறாரு. நம்ம சாதனைகளை சொல்லி தான் நம்ம ஓட்டு கேட்க போகிறோம். ஆனால் அந்த பத்தாண்டுகள் நம்ம வேதனைகள் தான் அதிகம் நம்ம பயன் பெற்றோம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, திருப்பி கூட்டணி சேர்ந்துட்டாங்களாம். ஒன்றிய அரசு நமக்கு பல வகையிலும் நமக்கு இடைஞ்சல் கொடுத்துட்ருக்கு. பத்து வருஷமாக நமக்கு வந்து இடைஞ்சல் கொடுத்த அரசு தான் நமக்கு வந்து மக்களை புறந்தள்ளின அரசு தான் அதிமுக. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு நாங்கள் வந்து ஆட்சி அமைக்க போகிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த சாதனைகள் தொடர தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவிலேயே அதிக சாதனைகள் செஞ்ச ஒரே அரசு திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்த சாதனைகள் மீண்டும் நமக்கு கிடைக்க திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கணும். வேறு நமக்கு தமிழ்நாட்டில் ஸ்டா நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் விட்டால் வேறு யாரும் கிடையாது. நம்மளையும் தமிழ்நாட்டையும் காக்க நம்முடைய தளபதி தான். இன்னும் சொல்ல போகிற ஒருபடி மேலே போய் உங்களுக்கு இறுதியாக உங்களுக்கு வந்து அதிக சாதனைகள் செஞ்சிட்டு இருக்கிற இந்தியாவிலேயே ஒரே முதல்வர் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் தான்.
ஓகேண்ணா.